ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரெட்டை இலை கோலம் எப்படி போடுறதுன்னு கேட்டாங்க. வாங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு 3 விரலில் பொடியை நல்லா அள்ளிக்கணும். 3 விரலில் பொடி நல்லா அள்ளிக்கிட்டு பெரு விரலில் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணணும். அதாவது முன் பக்கமாக பெரு விரலை நகர்த்தணும். அப்படி நகரும் போது பொடி விழுகும், ரெட்டை இலையில் விழுகும். ஸோ 3 விரலில் பொடி அள்ளிட்டு பெரு விரலில் அழுத்தம் கொடுத்து முன்பக்கமாக பெருவிரலை நகர்த்திட்டே வரணும். அப்படி நகர்த்தும் போது ரெட்டைப்படை வரும். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன். 3 விரலில் பொடி அள்ளிட்டு பெரு விரலில் நல்லா முன்பக்கமாக நகர்த்திட்டு வந்தீங்கன்னா ரெட்டைப்படை வரும். கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து தான் நம்ம பண்ணணும். ரொம்ப லூஸில் விட்டோம்னா பொடி அங்கங்கே சிதற ஆரம்பிக்கும். ஸோ 3 விரலில் நல்லா பொடியை அள்ளிட்டு பெரு விரலில் ப்ரெஷர் கொடுத்து முன்பக்கமாக ரிலீஸ் பண்ணிகிட்டே வாங்க, வரும். எடுத்தோன்னே வராது எல்லாத்துக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். இந்த மாதிரி சிம்பிள் லைன்ஸ் போட்டுகிட்டே வாங்க, போட்டு போட்டு பழகுங்க, ரெட்டைப்படை வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இப்போ ஒரு சின்ன ஸ்டார் கோலம் போட்டு காமிக்கிற ரெட்டைப்படையில். சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெறும் 2 லைனில் டபுள் லைனில் கோலம் போடுவாங்க. அதை நான் இன்னும் பழகலை. பழகுனதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வீடியோ தனியாக ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.